வணக்கம் நண்பர்களே. karur வழக்கு, விஜய் செய்யும் தவறுகள் என்னென்ன? நடிகர் நெப்போலியன் பேட்டி. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரபல நடிகருமான நெப்போலியன் சமீபத்தில் அளித்த பேட்டியில் நடிகர் விஜயின் அரசியல் வருகை மற்றும் அவரது நடத்தையை பற்றி பல கடுமையான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காருங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதுமா? நாங்களும் நடிகன்தான், நாங்களும் அந்த கூட்டத்தில் இருந்து தான் வந்தோம் என தொடங்கி விஜயின் தற்போதைய அரசியல் முயற்சிகளும் அவரின் அணுகுமுறையும் குறித்த கேள்விகளை நெப்போலியன் எழுப்பியிருக்காருங்க. ஒரு நடிகர் அரசியலுக்கு வரும்போது அது ஒரு புதிய உலகம். சினிமாவில் பஞ்ச் டைலாக் பேச மாதிரி அரசியலும் பேச முடியாது. அரசியலுக்குன்னு ஒரு கொள்கை, ஒரு கோட் ஒரு கோட்பாடு, ஒரு லட்சியம் இருக்கணும். அதை மக்களிடம் சொல்லணும். சும்மா வந்து ஸ்டாலின் அங்கிள், what அங்கிள்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசக்கூடாது, போகக்கூடாது. முதலமைச்சர் பதவி ஒரு உயர்ந்த பதவி, அதை கேலி செய்யும் உரிமை யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தவெக தலைவர் விஜய் பற்றி நடிகர் நெப்போலியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயின் அரசியல் கூட்டங்கள்ல ஏற்பட்ட நெரிசல் மற்றும் உயிரிழப்புகளை பற்றியும் நெப்போலியன் விமர்சித்தாரு. நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிகழ்வுக்கு உடனே விஜய் சென்று மக்களை பார்த்திருக்கலாம். அவர் வீடியோ வெளியிட்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அனுதாபம் தெரிவித்தது மக்களுக்கு ஏமாற்றமா இருக்கும். உண்மையான தலைவன் என்றால் சம்பவ இடத்துக்கே உடனே ஓடி சென்று மக்களோடு நிற்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். விஜயின் தனி விமான பயணத்தையும் குற்றம் சாட்டி, நான் ஒருபோதும் தனி விமானத்தில் பயணம் செய்யவில்லை. பெரிய தலைவர்களான கலைஞர், ஜெயலலிதா கூட மக்களோடு பயணம் செய்தார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நடிகருக்கு எதுக்கு தனி ஃப்ளைட்டு? மக்களோடு கலந்துரையாடல் தான் அரசியலில் நிலைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. விஜயிடம் தனிப்பட்ட வாழ்க்கையையும் தொட்டு பேசியிருக்காருங்க. உங்க அப்பா உங்களை செந்தூர பாண்டியிலிருந்து வளர்த்தவர். கதைகள் கேட்டு கால் ஷீட்டுகள் பார்த்து உங்களை பெரிய நடிகனாக்கினார். அப்படி வளர்த்த தந்தையே நீங்க வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டீங்கன்னு சொல்றாருங்க. அது எந்த நியாயம்? சொந்த குடும்பத்தையே மதிக்காதவர் நாளைக்கு மக்களை கவனிப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காருங்க. நடிகனாக இருந்தால் மக்கள் கிட்ட தள்ளி இருக்கலாம். நடிகனாக இருக்கும்போது மக்கள் கிட்ட கொஞ்சம் தள்ளி இருக்கலாம். ஆனால் அரசியல்வாதி என்றால் மக்களோடு கலந்து வாழணும். மக்களின் துன்பம் பிரச்சனை கேட்டு தீர்க்கணும். அதுதான் தலைமை பண்பு. மக்களோடு தொடர்பு இல்லாம விமானத்தை சுற்றி வர்றதால அரசியல் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. விஜய் அவர்கள் உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்ய விரும்பினால் மக்களிடையே கலந்தாலோசித்து நடந்து பாருங்கள். கட்சியை வலுப்படுத்த வலுப்படுத்துங்கள். கொள்கையை விளக்குங்க. வெறும் ரசிகர் கூட்டமும் பஞ்ச் வசனங்களும் அரசியல்ல நீண்ட நாள் நிலைத்திருக்க உதவாது. தலைவராக வர வேண்டும் என்றால் தன்னடக்கம், கருணை, மக்கள் தொடர்பு அவசியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இது ஒரு பக்கம் இருக்க, karur சம்பவத்துக்கு விஜய் லேட்டா வந்ததே காரணம். பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. karur சம்பவத்துக்கு விஜய் லேட்டா வந்ததுதான் காரணம் அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. தவெக தலைவர் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு கரூருக்கு வருவதை அறிவிச்சுவிட்டு இரவு ஏழு மணிக்கு தான் வந்தாரு.
அதனால ஏற்பட்ட கூட்ட நெரிசலே விபத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அனைத்தையும் விட மக்களின் உயிரே முக்கியம், மக்களின் உயிரே விலைமதிப்பற்றது என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் அதே நேரத்தில் இது போன்ற துயர சம்பவம் இனி நடக்கக்கூடாது என்ற உறுதியை அனைத்து அரசியல் இயக்கங்களும் பொது அமைப்புகளும் எடுக்க வேண்டும். அனைத்தையும் விட மக்களின் உயிரே முக்கியம், மக்களின் உயிரே விலை மதிப்பற்றது, இதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக சட்டசபை கூட்டம் நேற்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதல் நாளான நேற்று மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அஞ்சலி மற்றும் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று இரண்டாவது நாள் கூட்டம் நடைபெற்று வருகிறது வந்தது. இன்றைய அமர்வுல கரூர் சம்பவம் குறித்து விவாதிக்கப்பட்டது. கரூர் வேலுசாமிபுரத்துல தவெக தலைவர் விஜய் மேற்கொண்ட பிரச்சார பரப்புரையின் போது கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சட்டசபை சட்டசபையில் இன்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கரூர் துயர சம்பவம் குறித்து விளக்கம் அளித்து பேசினார். அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்துல பரபரப்பான அரசியல் களத்துல ரெண்டாவது நாளான இன்று சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குச்சு. அப்போ எதிர்கட்சி தலைவர்கள் கரூர் கூட்ட நெரிசல்ல விவகாரத்தை விவாதிக்க வேண்டும் என்று அமலில் ஈடுபட்டாங்க. இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேச அனுமதி அளிக்கப்பட்டது. தவெக தலைவர் விஜயின் கரூர் விவகாரத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் வருத்தக்க நிகழ்வு என்று கூறினார். அப்போது உடனே கூட்டணிக்காக ஆள் சேர்க்கிறீங்களா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டிருக்காரு. அந்த விஷயத்தை அவை குறிப்பில இருந்து நீக்குவதாக சபாநாயகர் சொல்லியிருக்காரு சொன்னார். அதனால்தான் அதை நீக்க வேண்டாம் என்று முதலமைச்சர் கூறினார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, கரூர் விவகாரத்துல உள்நோக்கம் இருப்பதா மக்கள் குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. கரூர் விவகாரத்துல முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருந்தால் அசம்பாவிதத்தை தவிர்த்திருக்கலாம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க அரசு தவறிவிட்டது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. தொடர்ந்து பேசிய அவர், கரூர் கூட்டத்தில் சிக்கியவர்களை காப்பாற்ற எப்படி ஆம்புலன்ஸ் வந்தது என்ற எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் அளித்த முதலமைச்சர், வேலுசாமிபுரத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரி தவெகவினர் கொடுத்த மனு ஏற்கப்பட்டு பதினோரு நிபந்தனையுடன் அனுமதி வழங்கப்பட்டுச்சு. கரூர் காவல்துறையினர் சார்பாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. கூடுதலா மூன்று கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், அஞ்சு காவல் துணை கண்காணிப்பாளர்கள், பதினெட்டு ஆய்வாளர்கள், செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஐநூத்தி பதினஞ்சு காவலர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தாங்க. கூடுதலா வேறு மாவட்டத்திலிருந்து கண்காணிப்பாளர் ரெண்டு பேர் ஆய்வாளர்கள், எட்டு உதவி ஆய்வாளர்கள், அறுபது ஆயுதப்படை காவலர்கள், இருபது அதிவிரைவு படைகள் என தொண்ணூத்தி ஆறு பேர் வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. பொதுக்கூட்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தான் பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில அதை விட அதிகமாக கூட்டம் வரும் என்று எதிர்பார்த்து கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கூட்டம் நடத்த அனுமதி கூறி கொடுத்த கடிதத்துல மாலை மூணு மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்கள்ல மதியம் பன்னிரெண்டு மணிக்கு கட்சி தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியினர் பொதுச் செயலாளர்கள் தெரிவித்தாங்க. இதனால கரூர்ல காலையில இருந்து மக்கள் வர தொடங்கிட்டாங்க. இதனால் கூட்ட நெரிப்ப நெரிசல் ஏற்பட்டு குழந்தைகள் என நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்கன்னு கூறியிருக்காரு. விஜய் பரப்புரையின் போது நடுவே ஆம்புலன்ஸ் வந்தது எதற்காக என்று கேள்வி எழுப்பப்பட்டது.
கூட்ட நெரிசலில் சிக்கி சிலர் மயக்கமடைந்துள்ளதாக தகவல் வெளியாச்சு. அதனை அறிந்து கூட்டத்தில் சிக்கியவர்களை காப்பாற்றதான் ஆம்புலன்ஸ் வந்தது. மீட்பு பணிகளில் முழு வீச்சில் நடைபெற்ற போது தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆம்புலன்ஸ் வாகன வாகனங்களை தாக்கினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே இரவுல நாற்பத்தி ஒரு பேருக்கு உடற்கூறாய்வு செய்யப்பட்டுள்ளது சந்தேகத்தை கிளப்பியுள்ளது என்று கேள்வி எழுப்பப்பட்டது. சம்பவம் நடைபெற்ற உடனே முதலமைச்சர் உடனடியாக அரசு செயலாளரை தொடர்பு கொண்டு கூடுதல் மருத்துவர் அனுப்பி வைக்க உத உத்தரவிட்டார். மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதி பெற்ற பிறகு நள்ளிரவில் தொடங்கிய உடற்கூறாய்வு பதினாலு மணி நேரம் நடைபெற்றது. அனைத்தும் வீடியோக்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் எந்த ஒளிவும் மறைவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பின் போது முதலமைச்சர் நேரில் சென்று பார்க்கவில்லையே ஏன் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அந்த நேரத்தில் அமைச்சர்கள் நேரில் சென்று பார்த்தார்கள். அவர்கள் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள். கரூரில் அப்படி இல்லை, அப்பாவி மக்கள் மிதிப்பட்டு இறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you thank you for வாட்சிங் my channel. Subscribe பண்ணவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.